வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் டெக்னிக்கல் பணி முழுமையான செய்தியை காண்போம். தேசிய நெடுஞ்சாலை மற்றும் உட்கட்டமைப்பு துறையில் காலியாக உள்ள டெக்னிக்கல் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் நம்பர் 01/2025. பணியின் பெயர் டெபுட்டி மேனேஜர் டெக்னிக்கல் கேடர். காலியிடங்கள் 34. வயது 34க்குள் இருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி பிரிவினர்களுக்கு 5 வருடமும் ஓபிசி பிரிவினர்களுக்கு 3 வருடமும் சலுகை அளிக்கப்படும். கல்வி தகுதி சிவில் இன்ஜினியரிங் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் 2023, 2024, 2025ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற கேட் தேர்வுகள் ஏதாவது ஒன்றில் தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் கேட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மதிப்பெண் மற்றும் பணி அனுபவ அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பிக்கும் முறை: www.nhidcl.com என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் 3/11/2025ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். இணையதள முகவரி www.nhidcl.com. விண்ணப்பிக்க இறுதி நாள் 3/11/2025. நண்பர்களே, மேற்கண்ட இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.